காணாமற்போனோர் தொடர்பில் ஆராயும் அலுவலகத்தை ஸ்தாபிப்பது தொடர்பான சட்டம் மூலம் நேற்று பாராளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட போது ஒரு அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. இன்று இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட விதம் தொடர்பில் சில ஊடகவியலாளர் சந்திப்புகளே ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்கள் அடுத்து.
පාර්ලිමේන්තුව ඉතාම
எதிர்ப்புகள் முன்வைக்கப்பட்டு ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் 51 உறுப்பினர்களும் பாராளுமன்றத்துக்கு மத்தியில் இருந்த சந்தர்ப்பத்தில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதாக அரசாங்கம் என்று கூறுகின்றது. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதாக நாம் ஏற்க மாட்டோம். இவ்வாறு அல்ல சட்டங்கள் நிறைவேற்றப்படுவது. மக்களின் இறையாண்மையை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நியாயமான காலத்தை வழங்கி சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும்.
සාධාරණ කාලයක් දීලා
ජනාධිපතිවරයෙකුට දෙවාරයකට වැඩිය ඕන තරම් ඉල්ලන්න පුළුවන් කියන ආපු කතන්දරේ කොච්චර දුන්නද පාර්ලිමේන්තුවේ සාකච්ඡාවක්?
සාකච්ඡා කිරීම සඳහා අවස්ථාව
கலந்துரையாட சந்தர்ப்பம் இருந்தது. அவ்வாறு பலவந்தமாக நிறைவேற்றவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி பாரியளவில் எதிர்ப்பு தெரிவித்ததா?
පැන නැංගුවද?
මේ සංශෝධන
ஜனாதிபதி இந்த சட்டம் தொடர்பில் பல்வேறு திருத்தங்களை முன்வைத்திருந்தார். காலையில் என்னுடன் கலந்துரையாடி அவரின் கருத்துக்களை தெரிவித்து சட்டத்தில் திருத்தத்தை மேற்கொள்ளுமாறு கூறியிருந்தார். அதன் பின்னரே அரசாங்கத்தில் உள்ள sri lanka சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுடன் கலந்துரையாடிய பின்னரே பாராளுமன்ற பொதுச் செயலாளரிடம் ஒப்படைத்தோம். அதனைத் தொடர்ந்து பிரதமருடனும் அந்த திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடி ஜனாதிபதியின் சில திருத்தங்களை சட்டத்தில் உள்ளடக்கினோம். ஜனாதிபதி நாட்டின் தலைவராக மாத்திரமன்றி பாதுகாப்பு அமைச்சராகவும் இந்த சட்டம் தொடர்பில் கருத்தில் கொண்டிருந்தார்.
මේ පනත ගේන අවස්ථාවේදී
කතානායකතුමා
சபாநாயகர் உரிய முறையில் தனது பொறுப்புகளை நிறைவேற்றவில்லை. பாராளுமன்றத்தில் செயற்படும் போது நிலையியல் கட்டளையை பின்பற்ற வேண்டும். இவற்றை மீறி சபாநாயகரின் அதிகாரத்தை மாத்திரமின்றி ஏகாதிபத்திய அதிகாரமுள்ள நபர் ஒருவராக கேள்விகளை எழுப்புவதற்கு எதிராக அழுத்தங்களை பிரதமர் பிரயோகிக்கின்றார். பாராளுமன்ற சம்பிரதாயங்களை முற்றாக சீர்குலைக்கும் நிலைக்கு தள்ளியுள்ளார்.
තත්ත්වයකට බස්සලා තියෙනවා.
දිනේෂ් ගුණවර්ධන මහත්තයාට
மனசாட்சிக்கு அமைய தினேஷ் குணவர்த்தனவுக்கு விவாதிக்க முடியாது. அதனாலேயே கம்மன்பில, வீரவன்ச போன்றவர்கள் கருப்பு பட்டி அணிந்து வந்து குழப்பம் விளைவிக்கும் வகையில் செயற்பட்டனர். அவர்களின் முயற்சி பலனளிக்கவில்லை. கருப்பு பட்டி அணிந்து கூச்சலிட்ட வீரர்கள் சட்டம் நிறைவேற்றப்பட்ட சந்தர்ப்பத்தில் பூனை குட்டியை போன்று அடங்கிவிட்டனர்.
කටයුතු කරුවේ පූස් පැටව් වගේ.
අතුරුදහන් වූ අයගේ
காணாமல் போனவர்களின் குடும்பங்கள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் சட்டம் ஒன்றை நிறைவேற்றப்பட்டது. எக்னலிகொட காணாமல் போயுள்ளார். அவரின் மனைவிக்கு அவர் தொடர்பில் ஆராய அவருக்கு உரிமையுள்ளது. காணாமல் போகச் செய்யும் நடவடிக்கைகளை அதிகளவில் செய்வதற்காகவே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க நான் நினைக்கின்றேன். இந்த சட்டம் மே மாதமே பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. ஆகஸ்ட் வரை அவர்களுக்கு காலம் இருந்தது. இந்த சட்டத்துக்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாயின் நீதிமன்றத்துக்கு சென்றிருக்க முடியும். எனினும் அவர்கள் அவ்வாறு செல்லவில்லை.
ඔන්න යන්න පුළුවන් අධිකරණයට මේ කිසි දෙයක් කරේ නෑ.